என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரமடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மனக்குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ கணவரோ மனைவியோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களோ நம்மிடம் ஏதோ ஒரு கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ சும்மா இருங்க, நான் டென்ஷனில் இருக்கேன், டிப்ரெஷனில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா? அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சி ஆகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும்பொழுது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சியாகும். உங்களுக்கு நல்லா இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போகிறார், டிப்ரெஸ்ல இருக்க போறாருன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான சூழ்நிலை அமையுன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாராருக்கெல்லாம் நெகட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அவர்களுக்கெல்லாம் சில பாசிட்டிவான விஷயத்தை சனி பகவான் மாற்றுவார். யாராருக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதில் இருக்கக்கூடிய ஓட்ட உடசெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். இரண்டரை ஆண்டு காலம் ஒரே ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்கரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்கரம் நிவர்த்தி அடைவார். இதுவே சனி ஏன் வக்கரம் அடைகிறார் என்ற பலனாகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்து பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான தசாபத்தி இப்பொழுது யாருக்காவது உங்களுக்கு நடைபெற்றாலும் பாதகமான பலன் மாறக்கூடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே நல்ல பலன்களும் துர்பலன்களும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதே உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருட, செவிட, உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதிபயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான். ஜாதகத்துல எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்று பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே அதிகம் உண்டு. தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் ஏமாத்துறன்னு பார்த்துங்க.
சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, யாவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவேதான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. மதி கொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டு சதி செய்து உன்னை வீழ்த்தி விடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுமார் நூத்தி ஐம்பது நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்துல பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் மாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் மாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரருக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்போ பார்க்க போறோம். ரிஷபராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு அமைந்திருக்கிறது என்றால் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய கஞ்சனூர். இதுதான் சுக்கிரனுடைய திருத்தலமாக விளங்குகிறது. கவர்ச்சியாலும் திறமையாலும் இனிமையாக பழகுவதாலும் எல்லோரிடம் நெருக்கம் கொள்ளும் ஆற்றல் பெற்ற ரிஷபராசினியர்களே, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் தான் கலத்தரக்காரனாவான். கலத்தரக்காரனா கல்யாண கிரகம்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு மனைவி என்ற யோகத்தையும் பெண்களுக்கு கணவர் என்ற யோகத்தையும் ஏற்படுத்துபவரே இந்த சுக்கிரன் தான். அது மட்டுமல்ல, வாகனம் பலம் இவற்றுக்கெல்லாம் அதிபதியும் ஆதிக்கவனுமாகிய சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். மற்றவர்களால் நீங்கள் அடைந்ததை விட உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய உழைப்பால் நீங்கள் அடைந்ததே எல்லாமுமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய அறிவாற்றலை கொண்டதாகவே இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்களே தெரிந்து கொண்டு உங்களுடைய செயல்திறனால் அதில் வெற்றி பெற்று உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே அடைந்து விடுவீர்கள். நீங்கள் எந்த விஷயத்திலும் எப்போதும் அவசரம் காட்டவும் மாட்டீர்கள், எதற்காகவும் ஆத்திரப்படவும் மாட்டீங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை ஈடுபடுவதென்றாலும் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகு செயல் இறங்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசினியர்கள். உங்களுக்கு இயல்பாக மன ஆற்றலும் மன உறுதியும் நெஞ்செழுத்தமும் அதிகமாகவே இருக்கும். எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் பொருட்படுத்தவும் மாட்டீங்க, எவ்வளோ பெரிய சுகத்தையும் பெரிதுபடுத்தவும் மாட்டீங்க. இரண்டுமே சரிசமமாக கருதக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவர்கள் தான் இந்த ரிஷபராசினியர்கள். இது வரைக்கும் இப்போ நான் சொன்னதெல்லாம் ரிஷபராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் நூற்றம்பது நாட்களுக்கு எது மாதிரியான யோகம் உங்களுக்கு அமையுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்கரமடைந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படியான சூழ்நிலை உங்களுக்கு அமையுன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் நல்லா தான் பேசியிருந்திருப்பீங்க இந்த ரிஷபராசினியர்கள். ஏன்னா கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் சனி பயிற்சி தொடங்குச்சு இல்லையா? அப்போ அதுலேருந்து இப்போ உங்களோட ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருந்துகிட்டு இருக்கா. இப்போ இந்த வக்கரம் அடைய போகிறா. இது வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்த நீங்கள் தேவையில்லாத பேச்சுகளை பேச வைக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உண்டு பண்ணுவார்.
நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் வீட்டில் வந்து அப்பாட்டையோ அம்மாட்டையோ வேலை செய்யக்கூடிய இடத்துல முதலாளிகிட்டையோ எங்கே போனாலும் பிள்ளைகள்கிட்டயோ யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மைண்ட் உள்ள ஆளாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்கிட்டையும் கொஞ்சம் நல்லபடியாக பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்களை சனி பகவான் உங்களை பேச வச்சுருவார் இந்த நூற்றம்பது நாட்கள். அதனால் உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வந்து கடுமையான வார்த்தைகள்லாம் பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திடுவார். ஆனால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உங்கள்கிட்ட பழகினவங்கள ரொம்ப நெருக்கமாக உள்ள ஆட்களோட உங்கள் பேச்சில் ஒரு டிஃப்ரெண்ட்டை இருக்கிறத உணரக்கூடிய வாய்ப்பெலாம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு அவங்களே கண்டிக்கக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் நாவடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் சோம்பேறித்தனங்கிறது எக்கச்சக்கமாக உங்களை சூழ்ந்து கொள்ளுங்க சார். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சோம்பேறித்தனம், ஒரு அலட்சிய போக்கு, பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கெல்லாம் நிறைய ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா சனி என்றாலே மந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப கவனமாக இருந்துங்க. உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் பல இழப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய புதிய வாய்ப்புகளே உங்களோட சோம்பேறித்தனத்தால் நீங்கள் இழந்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களை புலம்ப விட்டுடுவாரு. கவனமாக இருந்துங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அது ரிஷபராசி உள்ள ஆண்களாக இருந்தாலும் சரி, ரிஷபராசி உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனங்களை நீங்கள் கையை வைக்கும் போதே நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கணவர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம நம்ம நம்மளை நம்பி தான் குடும்பமே இயங்குது அப்படின்னு ஒரு பொறுப்போடு நீங்கள் இருந்தீங்கன்னா கவனத்தோட வண்டி வாகனங்களை பயணம் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணத்தில் கொஞ்சம் அவாய்ட் பண்ண பாருங்கள். ஏன்னா வண்டி விபத்துக்கெல்லாம் சில விஷயங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் வண்டியோட பராமரிப்பு செலவு, உங்களுக்கும் கை கால் சிராய்ப்பு, உளுந்து எந்திரிச்சு வர்றது, அப்படிலாம் போன்ற மருத்துவ செலவுலாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துகிறோம். ரொம்ப கவனம் தேவை. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்களாம் வந்து படிப்புகளை சில தடைகள் ஏற்பட்டாலும் பிறகு அவங்க நினைக்கக்கூடிய காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். ஆரம்பத்தில் ஒரு மன சோர்வு வரும். எல்லாத்திலும் தடை தடை இடைஞ்சலுன்னு வரும்போது யாராக இருந்தாலும் ஒரு சோர்வு வரும் இல்லையா? அந்த சோர்வு இருந்தாலும் உங்களை அவர் சோதிக்கிறாருன்னு நினச்சிங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரர்களை சனி பகவான் வந்து ரொம்ப தண்டிச்சிட மாட்டார். ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனி வந்து ரொம்ப நட்பான கிரகம். ரிஷபராசிக்கு யோகாதிபதியே சனி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு உங்களை ரொம்ப ப பாடாப்படுத்திட மாட்டாங்கிறத கொஞ்சம் மனசில் வச்சிங்க. அதே சமயத்தில் விலை உயர்ந்த பொருட்களை வெளியில் எடுத்து செல்லும் போதோ, அது நகையாக இருக்கட்டும், முக்கியமாக ஏதாவது சம்பளம் பட்டுவாடா பண்ணுறதுக்காக பேங்க்லேருந்து பணத்தை ட்ரா பண்ணிட்டு எடுத்துகிட்டு வருவீங்க இல்லையா, மிகப்பெரிய பணத்தொகையை இங்கேருந்து இடத்துக்கு ஷிஃப்ட் மாற்றுற நேரத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பேங்கு செக் ஸ்லிப்பு, முக்கியமான ஆஃபீஸ் சம்மந்தமான ஃபைலு, அப்புறம் வந்து இப்போ வீட்டு பத்திரம், ஏதோ முக்கியமாக டாக்குமெண்ட்டு, ரகசியம் சம்மந்தப்பட்ட சீக்ரெட்டான இருக்கக்கூடிய ஃபைலு, பென்ட்ரைவரு, ப அப்புறம் வந்து லேப்டாப்பு, இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அது காணாம போகிறதுக்கும் களவு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துங்க. தந்தை வழி சொத்துகள் உங்களுக்கு கிடைக்கும் சார் நீண்ட நாட்களாக. ஏன்னா இப்போ வந்து பத்தாம் இடத்துல அவர் இருக்கிறார். பத்தாம் இடங்கிறது தொழிற்ஸ்தானம். அவர் வக்கர பயிற்சி அடைய நேரத்தில் அங்கேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. அதனால் அந்த ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், தந்தையோட சொத்து சம்மந்தமான விஷயங்கள். நீண்ட நாட்களாக கோ கோர்ட்டு கேதுன்னு சம்மந்தமாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனையில் சொத்துல ஒரு பங்கோ இல்லை சொத்துல வரக்கூடிய ஒரு பண வரவோ உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் கவனம், அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய ஏற்படுத்தும். உங்களுடைய தாயாரோட உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. உங்களோட தாயாரோட உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. உங்களுடைய தாயார் வந்து ஏதாவது உடம்புக்கு முடியல அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னா உடனடியாக அலட்சியப்படுத்தாமல் மருத்துவரை கூட்டு போய் பார்க்க வரது கொஞ்சம் பார்த்துங்க. உங்களோட தாயாரோட உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் க கவனமாக இருந்து செயல்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு உண்டு. சனி பகவான் வந்து பொதுவான பலனை தான் சொல்லியிருக்கிற சனி வக்கர பயிற்சி பலனை. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை சனி எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரியான பலனு கண்டிப்பாக மாறுபடும். அதே சமயத்தில் சனி பகவான் என்பவர் யாருன்னு தெரிஞ்சுங்க. தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். அதனால் நீதி, நேர்மை, தர்ம காரியங்களில் செய்யக்கூடிய வழியிலே போகிறவங்களெல்லாம் சனி ஒருபோதும் வந்து தண்டிச்சிட மாட்டார். எவ்வளோ பெரிய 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 கஷ்டத்தையும் கொடுத்துட மாட்டார். சனி பகவானுக்கு பிடிக்காதவர்கள் யாருன்னா எப்பொழுதுமே அதர்ம காரியங்களை பண்ணுறவங்க, படுபாதக செயல்கள் செய்கிறவங்க, குறுக்கு வழியில் முன்னேறணும்னு நினைப்பவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க, சட்டத்துக்கு புறம்பான வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்களெல்லாம் வந்து இவங்க இப்படி இருக்கிறவங்களாம் இப்படி செய்யணும் அவங்க மனசில் ஒரு ஆசை வந்துட்டாலே அது அதிகமான அந்த குற்றங்களை செய்து செய்ய வைப்பார். செய்ய வச்சுட்டு பெரிய தண்டனையை கொடுத்துருவாரு. அதனால கவனமாக இருந்துங்க. இது வரைக்கும் இந்த ரிஷபராசி நேயர்கள் யாராவது உங்களோட ஜாதகத்தில் சனியோடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வை எங்கே இருக்காரோ அங்கிருந்து மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையாக பார்ப்பாரு. இந்த ரிஷபராசி நேயர்கள் உங்களோட ஜாதகத்தில் லக்கணத்தையோ ராசியோ சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி சனியோட நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் இதுமாதிரி நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தப்பே பண்ணக்கூடாது. கவனமாக இருந்தீங்கன்னா தான தர்மங்களை பண்ணிட்டு சிவனேன்னு இந்த நூற்றம்பது நாளுக்கு இது வரைக்கும் தவறு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாழை சுருட்டிட்டு நூற்றம்பது நாளுக்கு பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. கவனமாக இருந்துங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கடுமையான தண்டனைகளை கொடுத்துடுவார். உங்களுக்கு என்ன பெருசாக பெரிய விதமான எந்த விதமான தண்டனையும் கொடுத்துட மாட்டார். என்ன பண்ணுவார்னா வண்டி வாகனங்களில் போகும்போது உங்களுக்கு விபத்தை ஏற்படுத்தி கை கால்களை முறித்து மூடனாக்கி வீட்டோட வீடாக மூளையில் படுக்க வச்சு திங்கிற கையால் கழுவுறதும் கழுவுற கையால் திங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சனி ஏற்படுத்திடுவார். அதுதான் சனி கொடுக்கக்கூடிய தண்டனை. மிகப்பெரிய விஷயத்துக்கெல்லாம் கொண்டுட்டு போயிட மாட்டார். இருந்தாலும் தவறே பண்ணாதீங்க. எப்பொழுதுமே நேர்மையான வழியில் செல்றதை பாருங்கள். அதுதான் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சனி பகவானால் ஏதாவது சங்கடம் வழங்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்கள் மனசுக்கு ஏதாவது நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருகி வேண்டி வழிபடுங்க. திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலன் திருத்தத்தில் குளித்து விட்டு வழிபட்டு சனியை வழிபட்டு வரலாம். அப்படி இல்லை என்றால் தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் அங்கே சென்று சனி பகவானையும் வழிபடலாம். அடுத்து மயிலாடுதுறை அந்த மாயாவரம் அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய மங்களச்சனியை நீங்கள் வழிபட்டு வரலாம். அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபமேற்றி கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்தில் எள் கலந்து படையலிடுங்க.
காக்கைக்கும் வைக்கலாம். இதோட ரொம்ப பெட்டர் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு சனி பகவான் ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் கட்டுப்படுவார். அவர் யாருன்னா விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர் பெருமான். இந்த இவர்களோட வழிபாடு தொடர்ந்து யாராவது நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா சனி பகவானாலே வரக்கூடிய சில சங்கடங்களேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கர பயிற்சி பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.